மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு வாரத்தின் ஆரம்பமே சந்திராஷ்டமமாக அமைகிறது. வாரத்துல எடுத்த எடுப்புலேயே பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையே உங்களுக்கு சாயந்தரம் ஆறு மணிக்கெல்லாம் சந்திராஷ்டமம் ஆரம்பிச்சிடும். அதாவது ஏப்ரல் மாதம் இருபதாம் தேதி மாலை ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணி நாலு நிமிஷத்திலிருந்து உங்களுக்கு திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை முழுக்க சந்திராஷ்டமம். அதற்கடுத்து புதன்கிழமை விடிய காத்தால நள்ளிரவு பனிரெண்டு மணி முப்பத்தோரு நிமிஷம், செவ்வாய்க்கிழமை நள்ளிரவு விடிஞ்சா புதன்கிழமை, திங்கக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் முழுக்க சந்திராஷ்டமம்ன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆக சந்திராஷ்டமம் இப்ப எப்படி இருக்குது? பெரிய அளவுல சோதனைகள் இல்லைங்க. குருவின் பார்வையில தான் சந்திரன் இருக்கிறார். குருவின் பார்வையில ஞாயிற்றுக்கிழமையும் திங்கட்கிழமையும் அவர் செவ்வாய்க்கிழமையும், ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் தான், திங்கட்கிழமை செவ்வாய்க்கிழமை ரெண்டு நாள் சந்திராஷ்டமம்னாலும் குருவின் பார்வையில இருக்கிறனால பெரிய சோதனைகளை கொடுக்க மாட்டாரு. ஆனா வார ஆரம்பமே கொஞ்சம் கன்ஃபியூசிங்கா இருக்கும். எதுலையும் கொஞ்சம் அப்படியே மனசு கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். தெளிவான முடிவுகள் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கும். ஆகவே அந்த திங்கட்கிழமை செவ்வாய்க்கிழமை ரெண்டு நாளும் முடிவுகளை மட்டும் தள்ளி வைங்க. வேற கஷ்ட நஷ்டங்கள் எதுவும் இருக்காது. காசு பண விஷயத்துல கஷ்டங்கள் இருக்காது அந்த நாள்ல. ஏன்னா குருவின் பார்வை இருந்தாலும் உங்களுடைய ஆறாம் அதிபதினு சொல்லப்படக்கூடிய உங்களுக்கு கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய செவ்வாயுடைய பார்வை அவருக்கு இருக்கிறனால அறிமுகங்கள் ஒரு நேரத்துல சரியாக காலை வரும். ஆகவே இந்த செவ்வாய்க்கிழமையும் திங்கட்கிழமையும் யார் அறிமுகம் ஆகுறாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் கவனிச்சு பார்த்து வச்சுக்கிட்டீங்கன்னா அவங்க எதிர்காலத்துல கொஞ்சம் தொல்லைகளை கொடுக்கக்கூடியவர்களாக கண்டிப்பாக மாறுவார்கள். ஆனா பெரிய சோதனைகள்லாம் இப்ப மிதுனராசிக்கே கிடையாதுன்றதை அடிக்கடி இந்த வாரங்கள்ல சொல்றேன். எல்லாத்தையும் கடந்து தாண்டி வந்துட்டீங்க. அதனால பெரிய அமைப்புகள் கண்டிப்பாக கிடையாது. அதனை எடுத்து பார்க்க போனா புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த ஐந்து நாட்களும் மிகப்பெரிய நல்ல அமைப்புகளை கொடுக்கக்கூடிய நிலைமையில தாங்க இருக்கு. ஒன்பதாம் இடமும் பத்தாம் இடமும் வலுவான அமைப்புல இருக்கிறாரு. பத்தாம் இடத்துல போய் அவரு சுக்கிரனோடு சேர்றது பெண்கள் சார்ந்த விஷயங்கள், பெண்கள் மட்டுமே உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்களை தயாரிக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே மிகப்பெரிய நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடியது. ஆக வாரத்தின் முதல் இரண்டு நாட்கள் திங்கட் செவ்வாய்க்கிழமையை தவிர்த்து மற்ற நாட்கள்லாம் அருமையா இருக்கக்கூடிய யோக நல்ல வாரங்க இந்த வாரம்.